ஹலோ வியூவர்ஸ், நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் கற்றுட்ருக்கோம் அப்படின்னாலும் முன்னேறி போயிட்டுருக்கோம் அப்படின்னாலும் அதற்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொறுமையாக தான் இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் இன்றைக்கி ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கோடி பரிசு தொகை விழுந்தால் தேவையான ஆவணங்கள் என்னென்ன, அரசாங்க உத்தரவுப்படி ஃபோர் டிஜிட் வரைக்கும் நம்ம lottery வாங்குற ஏஜென்ட்டையே கிளைம் பண்ணிக்கலாம். ஃபோர் டிஜிட் அப்படிங்கிறது ஆயிரம் ரூபாலேருந்து ஒம்பதாயிரம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். பத்தாயிரரூபா தொட்டுச்சுனாலே lottery மெயின் ஏஜென்ட்டை தான் போய் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட்டில் போய் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் வாங்குற லாட்டரியில் ரெண்டு கோடி ரூபாய் விழுந்துருச்சு, நம்ம அதுக்கு என்னென்ன பண்ணணும், அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிற வீடியோ அடுத்து பார்ப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சில பேர் lottery ஏஜென்ட் ஆகணும், நானும் என் கடையில் lottery விற்கணும், நானும் ஒரு lottery பெரிய lottery ஏஜென்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி சில பேர் நினைப்பீங்க. அதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு பணிபுரிய வந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு தமிழ்நாட்டில் lottery விழுந்துள்ளது. நான் அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், அதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிற வீடியோவும் நான் போடுவேன். ஸோ இது போன்ற வீடியோவில் நான் அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸ் நான் ரொம்ப ரொம்ப பாவம்னு சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நைன்டி கிட்ஸு விவரம் தெரிகிற வயசில் பார்த்தீங்கன்னா லாட்டரியை பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் லாட்டரியை பார்த்துருப்பாங்க, லாட்டரியில் இருக்க நம்பர் எப்படின்னு தெரியும், அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நைன்டி கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது வந்து எப்படி வாங்கணும், எப்படி கிளைம் பண்ணணும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா விவரம் தெரிகிற வயசுலேயே நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நிறையா குடும்பங்கள் சீரழிஞ்சதுனால அதை பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிட்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே லக்குக்கு மேலே லக்கு தான். இதில் ஃபஸ்ட்டு ஒன்று முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, lottery ப்ரைஸு கிடச்சா யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் லாட்ரியை யாராவது திருடிட்டு போய் யார் ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அது செல்லும். எந்த மாநிலத்துலேயும் கரெக்டாக நீங்கள் வாங்குகிற lottery உங்கள் பேரில் தான் இருக்குன்னு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறதில்ல. இன்கேஸ் உங்களுக்கு ரெண்டு கோடி பரிசு விழுந்து அதை யாராவது திருடிட்டு போய் கொடுக்கும் பட்சம் நீங்கள் அது என்னதுன்னு சொல்லி கேஸ் போட்டாலும் அது செல்லாது. சாட்சிக்கு ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு போனாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. கேஸ் பல வருடம் நிலுவையிலேயே நிற்கும். ஸோ உங்கள் லாட்ரியை தயவு செய்து சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. lottery விழுந்த உடனே யாருக்குமே தெரியாமல் ஃபஸ்ட்டு lottery சீட்டை பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு அஞ்சு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் எங்கே போகணுன்னாலும் lottery ஒரிஜினலாக தூக்கிட்டு போகாதீங்க, ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. உங்களோட மகனை கூட கூப்பிட்டுக்கோங்க. ஆனால் lottery விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கூட சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க குஷியில் எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. ஸோ அவங்கள வா வெளியில் போவோம், அர்ஜென்ட்டான வேலை, எனக்கு முக்கியமான எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு அவங்கள சைலண்ட்டாக கூப்பிட்டு போங்க. ஒரிஜினலாக சேஃப்டியாக வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு கோடி விழுந்தாலும் கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி அலப்பறையை கொடுக்காம எதா இருந்தாலும் பவ்யமாக பண்ணுங்கள். ஏன்னா அந்த லாட்டரியை பொறுத்த வரைக்கும் சேஃப்டி கிடையாது. இதனால வெட்டு குத்து நிறையா விழுந்திருக்கு. ஸோ அதனால தான் பேன் பண்ணாங்க.
சில பேர்லாம் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி லாட்டரியை திருடிட்டு போய் கொடுப்பாங்க, அது என்னோடதுன்னு சொல்லிட்டு வெட்டு குத்தெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் lottery விழுந்தால் எப்படி கிளைம் பண்ணுறது, அது மட்டும் இல்லை நான் வெளி மாநிலம், எனக்கு lottery விழுந்தால் நான் என்ன பண்ணணும், என்னென்ன ஆவணம் தேவைப்படும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போடுவேன். ஸோ சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.